சிகிச்சை முறைகள் காரணத்தை பொறுத்து வேறுபடும். இப்போது வைரல் ஹெப்படைட்டிஸ், அதாவது ஹெப்படைட்டிஸ் பி, சி அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு கல்லீரல் செயலிழப்பு இருக்குது, அது வைரஸ் லோடு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாத்திரைகள் வந்துருச்சு. பழைய காலங்களில் மாத்திரைகள் இல்லை. இப்போ ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சியை வந்து மாத்திரைகள் மூலமாக சரி பண்ண முடியும். ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு ஆல்கஹால் நிப்பாட்டிட்டு கல்லீரல் சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் வந்து கொடுக்கலாம். பித்தப்பையில் கற்கள் இருந்ததுன்னா அதுக்கான சிகிச்சை வந்து செய்யணும். அதாவது பித்தப்பை கற்கள் வந்து பித்த பையிலேருந்து நழுவி விழுந்திருக்குன்னு சொன்னால் எண்டோஸ்கோபி மெத்தட்ஸ் பண்ணுவாங்க.
Okay sir.
So அந்த மாதிரி பண்ணணும். அது காரணத்தை பொறுத்து ட்ரீட்மெண்ட்டு. மருந்துகள் சாப்பிட்டாங்கன்னா அந்த எந்த மருந்துனால அது வந்திருக்கோ அந்த மருந்தை ஃபஸ்ட்டு நிப்பாட்டிட்டு இப்போ டியூபர்குலோசிஸ் மெடிசன் சாப்பிடுவாங்க. அது வந்து சில பேருக்கு வந்து கல்லீரலில் பாதித்து jaundice வரும். அப்போ அந்த மெடிசன்ஸை வந்து நம்ம டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க. எந்த நாலஞ்சு மெடிசன் ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது எது வந்து jaundice காஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த மெடிசனை அவாய்ட் பண்ணணும்.
Okay.
இப்போயும் அவாய்ட் பண்ணணும், ஃப்யூச்சர்ஸ்லையும் அவாய்ட் பண்ணணும்.